ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். மூன்றாவதாய் கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியத்தை நாம் அங்கே வாசிக்க முடிகிறது. வாசிக்கலாம். குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. அது குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை, அதாவது தான் செய்யாத தவறை ஒருவர் சுமத்துகிறது தான் குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. அந்த தப்புக்கு அவங்க பாத்திரவானா இருக்க மாட்டாங்க, ஆனா அவங்க மேல அந்த பழியை சுமத்துவாங்க. அதுதான் குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. இதுக்கு நம்ம உதாரணமா நமக்கு மாதிரியா இருக்கிற ஒரு மனுஷன் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் நீங்க வாசிப்பீங்க அப்படிங்கன்னா, யூதாஸ் அங்கே காட்டி கொடுக்கிறார். அப்படி காட்டி கொடுக்கிற வேளையில தேசாதிபதிகள், பிரதான ஆசாரியர்கள், ராஜாக்களுக்கு முன்பாக எல்லாம் கொஸ்டின் கேட்கப்படுது. ஆனா இயேசு ஒரு மாறுத்தரமும் அங்க சொல்லல. நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, பண்டிகை தோறும் காவலில் இருக்கிற ஒரு மனிதனை விசாரித்து விடுதலையாக்குகிறது ராஜாக்களுடைய பழக்கமா இருந்துச்சு. அப்படி அந்த சூழ்நிலையில பிலாத்து இயேசுவை விடுதலையாக்க வேண்டும் என்று ஆசையா இருக்கும் பொழுது அங்கே ஒரு பெரிய காரியம் நடக்குது. என்ன அப்படின்னா, பரபாசை எங்களுக்கு விடுதலையாக்கும், இயேசுவை சிலுவையில் அறையும் என்கிறதான ஒரு கோஷத்தை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அப்பதான் பிலாத்து சொல்றாரு, பொறாமையினாலதான் இவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறாங்கன்னு அறிஞ்சு மறுபடியும் மறுபடியும் கேட்கிறார், நான் இயேசுவை உங்களுக்கு விடுதலை ஆக்கணுமா பரபாசையா? இயேசுவை சிலுவையில் அறையும், பரபாசை எங்களுக்கு விடுதலையாக்கும் என்று அதிகம் அதிகமாய் கூப்பிட்டு சொன்னார்கள் என்று இருபத்தி மூன்றாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இதனால பிலாத்து என்ன செய்கிறார் அப்படின்னா, தண்ணீரை அள்ளி தன் கையை கழுவி அவர் சொல்றாரு, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் காரணம் இல்ல, நான் குற்றமற்றவன், நீங்களே இவரை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கையை அங்க கழுவுறாரு. காரணம், வேதனையோடு தான் இயேசுவை தேசாதிபதிகளிடத்துல ஒப்பு கொடுக்கிறார். அப்பொழுது அங்க இருக்கிற மனுஷங்கள்லாம் சொல்றாங்க, ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவனுடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வரட்டும் என்று சொல்லுகிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இதுதான் குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. இங்கே குற்றமற்ற மனிதன் இயேசு கிறிஸ்து, நீதிமான் இயேசு கிறிஸ்து. ஆனாலும் அவரை சிலுவையில் அறைய வேண்டும் என்று தன் சொந்த ஜனமே அவருக்கு எதிராய் கூக்குரல் இடுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை கர்த்தர் வெறுக்கிறார். இயேசு எப்படி ஒரு குற்றமில்லாத மனிதன் காட்டி கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறைய தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, அதே போல இந்த பூமியிலும் மனிதர்கள் மத்தியிலும் அநேக குற்றமில்லாத இரத்தங்கள் காட்டி கொடுக்கப்படுகிறது. அது நிமித்தமாய் வருகிறதான தீர்ப்பு, அது நிமித்தமாய் வருகிறதான நீதி அங்கே குற்றமுள்ளதாகத்தான் காணப்படுகிறது. நான் இப்படி ஒரு புஸ்தகத்துல படிச்சேன். என்ன அப்படின்னா, ரெண்டு சகோதரர்கள், மூத்தவன் மிகவும் அருமையான மனிதன், ரெண்டாவது ஒரு இருக்கிறவரோ மிகவும் ஒரு ரவுடித்தனமான மனிதன். இவர் செய்த காரியம் என்ன, ஒரு பெரிய படுகொலையை செஞ்சிட்டாரு. அப்போ அந்த சூழ்நிலையிலே காவலர்கள் இவரை தேடி வரும் பொழுது அடைக்கலம் புகுவதற்காக தன் வீட்டிற்குள்ள வரும் பொழுது தன் சகோதரன் என்ன செய்தார் தெரியுமா? மூத்தவர் தன் சகோதரனுடைய அந்த ரத்தம் படிந்த அந்த கரை நிறைந்த அந்த வஸ்திரத்தை கழற்றும்படி சொல்லி தான் அதை போட்டுக்கொண்டு காவலர்களுக்கு முன்பாக நான் தான் இந்த கொலையை செய்தேன் என்று சொல்லி அவர்களிடத்துல சரணடைந்து அந்த குற்றத்தை தன்மேல் ஏற்றுக்கொள்கிறார். அங்கே காவலர்களும் ஒரு நிமிடம் யோசிக்காமல் அவனை கொண்டு போக காரணம் என்ன? ஒண்ணு, ரத்தம் படிந்ததான அந்த வஸ்திரம். ரெண்டாவது, இவர்கள் இருவருமே இரட்டையர்கள். இப்பொழுது தன் சகோதரன் செய்ததான அந்த குற்றத்துக்காக இவன் அங்கே தண்டிக்கப்படுகிறான். இவன் தூக்கு தண்டனையை அனுபவிக்கிறதற்கு தான் அங்கே ஒரு சொந்தக்காரனாய் மாறி போகிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நாம் அடிக்கப்பட வேண்டிய இடத்திலே நம்முடைய பாவங்கள் நாம் சுமக்க கூடாத பார சுமையாய் இருந்த போதிலும் நமக்காக தன்னை அடிக்கும்படி ஒப்பு கொடுத்தார். அந்த பாவங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அந்த குற்றமற்ற மனிதன் தன்னை அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்தார். காரணம் என்ன? தமக்கு முன் வைத்திருக்கிற அந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தன்னை ஒப்பு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு பிதாவின் வலது பாரசத்துல வீற்றிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இன்னைக்கு நான் குற்றமில்லாம இருந்தும் காட்டி கொடுக்கப்படுகிறேனேன்னு சொல்லி நீங்க அங்கலாய்க்கலாம். ஒருவேளை குற்றமில்லாதவர்களை நீங்கள் காட்டி கொடுக்கிறவர்களாய் இருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் சரி, குற்றமில்லாமல் காட்டி கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்களே ஆனால் இன்றைக்கு மனம் திரும்ப ஒப்பு கொடுங்கள். ஒருவேளை குற்றமில்லாமல் காட்டி கொடுக்கப்பட்டு தண்டனை அனுபவிக்கிறேனே என்று சொல்லி நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா உங்களுடைய நீதி வெளியரங்கமாகும். உங்களுடைய நீதி மறைந்திருக்க மாட்டாது, அது வெளிக்கு வரும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு கற்றுத்தருகிற காரியம் என்ன? குற்றமில்லாதவர்களுடைய ரத்தத்தை நாம் சிந்தக்கூடாது. இதை கர்த்தர் வெறுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம் தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் அந்த நீதிமானின் ஆசீர்வாதங்களினாலே ஒவ்வொரு நாளும் நம்மை நிரப்புவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா.
தகப்பனே, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுக்கிறவர்களாய் நாங்கள் அல்ல. யூதாஸ் சொல்லுகிறானே, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன், இந்த கிரயத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவன் சொல்லுகிறதை நாங்க அங்க பார்க்கிறோப்பா. அப்படிப்பட்ட இருதயம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. ஒரு குற்றமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீதியாய் நியாயம் செய்கிற தேவனுக்கு முன்பதாக எங்களுடைய தீர்ப்பு நியாயமானதாய் இருக்கட்டும். மற்றவர்களை காட்டி கொடுக்கிற காரியங்களிலே எங்கள் கை முந்தி கொள்ளாதபடிக்கு எங்களை தகப்பன் காத்து கொள்ளுவீராக. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.